மின்கலம். ஓகேங்களா? ஸோ எரிபொருள் மின்கலம் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ எரிபொருட்களை எரிக்கிறதுனால நமக்கு ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றலை நாம் என்னவா மாற்றுறோன்னா மின்னாற்றலாக மாற்றுறோம். கால் மின்னாற்றலாக மாற்றக்கூடிய கால்வானிக் மின்கல மின்கலமானது எரிபொருள் மின்கலம்னு அழைக்கலாம். கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ எரிபொருள் எரியுது ஸ்டூடெண்ட்ஸ், எரிஞ்சு அதுலேருந்து ஆற்றல் கிடைக்குது. அங்கே கிடைக்கிற ஆற்றலை மின்னாற்றலாக என்ன பண்ணுறோம்? கால்வானிக் மின்கலத்தில் மாற்றுறோம். அப்படி மாற்றக்கூடிய அந்த மின்கலனை தான் எரிபொருள் மின்கலம்னு அழைக்கிறோம். ஓகேவா? எஸ், ஹ ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலம் தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். எரிபொருட்களை எரிப்பதால் உருவாகும் ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றக்கூடிய கால்வானிக் மின்கலமானது எரிபொருள் மின்கலம்னு சொல்லலாம். ஓகேவா? இது தொடர்ந்து வேலை செய்வதற்கு வினைப்பொருட்கள் தொடர்ந்து வழங்கப்பட வேண்டும். வினைப்பொருட்கள்னா வினைப்படு பொருட்கள். ஓகேவா? ஸோ நம்ம எப்படி நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு ஜென்ரேட்டர் ஓடுதுன்னா அதில் என்ன பண்ணுறோம்? டீசல் வாங்கி ஊற்றுறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த மின்கலம் தொடர்ந்து வேலை செய்யணும் அப்படின்னா அதுக்கு தேவையான வினைபடு பொருட்களை உள்ளே போட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? எஸ், அதான் சொல்லியிருக்காங்க. எரிபொருள் மின்கலம் இது தொடர்ந்து வேலை செய்வதற்கு வினைப்பொருள் தொடர்ந்து வழங்கப்பட வேண்டும். ஓகேவா? எஸ். சரி, எரிபொருள் மின்கலம் வந்து பின்வருமாறு குறிப்பிடப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னு பாருங்க. எரிபொருளை முன்னாடி குறிச்சிடணும், ஒரு செங்குத்து கோடு, அப்புறம் மின்முனையை குறிக்கணும், மின்பகுளியை குறிக்கணும் குறிக்கணும். அடுத்து இன்னொரு மின்முனை இருக்கும் இல்லையா, அந்த மின்முனையை அந்த சைடு குறிக்கணும், ஆக்சிஜனேற்றியை கடைசியாக குறிக்கணும். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? இந்த எரிபொருள் மின் எரிபொருள் மின்கலனை குறிக்கிறக்கூடிய அமைப்பு எது அப்படின்னா என்ன ரூல் அப்படின்னா இது பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டண்ட். எரிபொருளை ஃபஸ்ட்டு சொல்லணும், அடுத்து ஒரு செங்குத்து கோடு போடணும், மின்முனை போடணும், அடுத்து ஒரு செங்குத்து கோடு போட்டு மின்பகுளி போடணும், அடுத்த மின்முனையை குறிக்கணும், அடுத்து ஒரு செங்குத்து கோடு போட்டு ஆக்சிஜனேற்றியை குறித்து காமிக்கணும். சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? இங்கே எரிபொருள் மின்கலத்துக்கு எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலத்தை நாம் இங்கே எடுத்துக்கலாம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் எரிபொருளாகவும், ஹைட்ரஜன் என்னவா செயல்படுது? ஹைட்ரஜன் வந்து எரிபொருளாகவும் செயல்படுது, ஆக்சிஜன் ஆக்சிஜனேற்றியாகவும் செயல்படுது. இதில் எரிபொருள் எது? ஹைட்ரஜன். ஓகேவா? ஆக்சிஜனேற்றியாக செயல்படக்கூடியது ஆக்சிஜன். ஓகேவா? இங்கே வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இருநூறு டிகிரி செல்சியஸ். எவ்வளவு டிகிரி செல்சியஸ்? இருநூறு டிகிரி செல்சியஸ். சரி, அழுத்தம் பார்த்தீங்கன்னா இருபது டு நாற்பது வளிமண்டல அழுத்தத்தில் இதை பராமரிக்கிறோம். இங்கே மின்பகுளியாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா கேஓஹெச் கரைசல், பொட்டாசியம் ஹைட்ராக்சைடை நம்ம மின்பகுளியாக எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ மின்முனை நிக்கல் மற்றும் நிக்கல் ஆக்சைடு ஆகியவற்றை நுண் கொண்டுள்ள நுண்துளைகளுக்கிடையே கிராஃபைட் மின்முனையானது வினையுறா மின்முனையாக செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நிக்கல் நிக்கல் ஆக்சைடு எடுத்துக்கிறோம். நிக்கல் மற்றும் நிக்கல் ஆக்சைடு ஆகியவற்றை கொண்டுள்ள நுண்துளைகளை உடைய கிராஃபைட் மின்முனை மின்முனையை எடுத்துக்கிறோம், வினைவுறா மின்முனையாக எடுத்துக்கிறோம். ஓகேவா? நிக்கல் நிக்கல் ஆக்சைடு கிராஃபைட் துளைக்குள்ளே வச்சு அதை நம்ம வினைவுறா மின்குல கிராஃபைட்டை மின் வினையுறையா வினைவுறா தான் இருக்குது. பட் அதுக்குள்ளே இந்த நிக்கல் நிக்கல் ஆக்சைடை வச்சுட்டு அது ஒரு மின்முனையாக பயன்படுத்துகிறோம். ஓகேவா? எஸ், பாருங்கள், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் வாயுக்கள் முறையே நேர்மின் முனை மற்றும் எதிர்மின் முனைகளில் குமிழிகளாக செலுத்தப்படுகிறது. ஓகேவா? ஹைட்ரஜனை நேர்மின் முனையிலையும் கவனிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ், ஹைட்ரஜன் வாயுவை நேர்மின் முனையில் செலுத்துகிறோம். ஹைட்ரஜன் வாயுவை நேர்மின் முனையிலையும், ஓகே, ஹைட்ரஜன் வாயுவை நேர்மின் முனையிலையும், ஓகே, ஆக்சிஜன் வாயுவை ஆக்சிஜன் வாயுவை எதிர்மின் முனையிலையும் செலுத்துகிறோம். ஓகேவா? ஸோ எரிபொருளுக்கு அப்புறம் வரக்கூடிய மின்முனை நேர்மின் முனை, அதில் ஹைட்ரஜன் வாயுவை செலுத்துகிறோம். மின்பகுளி பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு போட்டுக்கிறோம். அடுத்து எதிர்மின் முனையில் ஆக்சிஜன் ஏற்றியும் செல்லப்படக்கூடிய ஆக்சிஜனை செலுத்துகிறோம். ஸோ நேர்மின் முனையில் எப்போவுமே என்ன நடக்கும்னா ஆக்சிஜன் ஏற்றம் நடக்கும். நேர்மின் முனையில் ஹைட்ரஜன் வாயு உள்ளே வந்துச்சு, டூ ஹெச்ஜி ஹைட்ரஜன் வாயு உள்ளே வருது. மின்பகுளியில் கேஓஹெச் இருக்குதா? கேஓஹெச் எப்படி பிரியும் students? K O H K plus O H மைனஸ்ன்னு பிரியும். கே கே எப்படி கேஓஹெச் எப்படி பிரியும்? K plus K plus O H minus அயனின்னு பிரியும். ஓகேவா? எஸ். ஸோ இது கரைசலில் இருக்கக்கூடிய, இப்போ இங்கே எரிபொருளில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் வாயு, மின்முனையாக செயல்படக்கூடிய ஹைட்ரஜன் வாயு மின்பகுளி கரைசலில் இருக்கக்கூடிய ஓஹெச் மைனஸ் அயனியை எடுத்துக்கும். ஓகேவா? இப்போ என்ன ஆகுது பாருங்கள், two H G plus four O H minus, two H two H two gas, two hydrogen gas plus four O H minus gives. நீங்களே பாருங்கள், இங்கே இருக்கிற நாலு ஹைட்ரஜன், ஓகே, எஸ், இங்கே இருக்கிற நாலு ஹைட்ரஜன், நாலு ப்ளஸ் நாலு எட்டு ஹைட்ரஜன். இதில் எத்தனை ஹைட்ரஜன் இருக்குது? எட்டு ஹைட்ரஜன். இங்கே நாலு ஹைட்ரஜன், இங்கே நாலு ஹைட்ரஜன், எட்டு ஹைட்ரஜன், நாலு ஆக்சிஜன். எட்டு ஹைட்ரஜனும் நாலு ஹைட்ரஜன் நாலு ஆக்சிஜனும் சேர்ந்து ஃபோர் ஹெச் டூ ஓவாக மாறிடுச்சு. ஃபோர் ஹெச் டூனா எயிட் ஹைட்ரஜன், ஃபோர் ஓனா நாலு ஆக்சிஜன். எட்டு ஹைட்ரஜனும் நாலு ஆக்சிஜனும் சேர்ந்து ஃபோர் ஹெச் டூ ஓவாக மாறிடுச்சு. ஸோ ஓஹெச் மேலே என்ன ஆகுது? நாலு எல ஃபோர் ஓஹெச் மைனஸ் அப்படின்னா நாலு எலக்ட்ரான் இருக்குது. இந்த நாலு எலக்ட்ரான் வெளியில் வந்துருச்சு. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இது நேர்மின் முனையில் என்ன நடந்திருக்கு? நாலு நேர்மின் முனையில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் மின்பகுளி கரைசலில் இருக்கக்கூடிய ஓஹெச் மைனஸ் அயனியுடன் சேர்ந்து ஆக்சிஜனேற்றம் நடைபெற்று நான்கு எலக்ட்ரான்களை இழந்து நீராக மாறியிருக்கு. ஓகேவா? எஸ். எதிர்மின் முனையில் என்ன நடக்குது? ஒடுக்கம் நடைபெறுது. எதிர்மின் முனையில் ஒடுக்கம். ஸோ எதிர்மின் முனையில் என்ன இருக்குது? ஆக்சிஜன் வாயுவை செலுத்துகிறோம். ஓகே, இப்போ வெளிவந்த நீரையும் நீரையும் நாலு எலக்ட்ரானும் இந்த ஆக்சிஜனோடு வினைபுரியுது. நேர்மின் முனையில் வந்த நேர்மின் முனையில் கிடைச்ச ரெண்டு எலக்ட்ரான், ஓகேவா சார்? நேர்மின் முனையில் கிடைச்ச ரெண்டு எலக்ட்ரானும் ரெண்டு ரெண்டு நீர் மூலக்கூறும் நாலு எலக்ட்ரானும் வந்து எதிர்மின் முனையில் ஆக்சிஜனோட வினைபுரியுது. வினைபுரியும் போது பாருங்கள், இங்கே நாலு ஹைட்ரஜன், நாலு ஹெச்சு, நாலு ஆக்சிஜன், இங்கே ரெண்டு ஆக்சிஜன், இங்கே ரெண்டு ஆக்சிஜன், நாலு ஆக்சிஜன், ஃபோர் ஓஹெச், நாலு மைனஸ், நாலு எலக்ட்ரான், நாலு மைனஸ், ஃபோர் ஓஹெச் மைனஸாக மாறிடுச்சு. ஓகேவா? எஸ், இப்போ ஒட்டுமொத்த வினை எழுதலாம் ஸ்டூடெண்ட்ஸ். பாருங்கள், ஒட்டுமொத்த வினை எப்படி எழுதலான்னு பாருங்கள். எஸ், ஸோ ஒட்டுமொத்த வினை எழுதும்போது தேவையில்லாததெல்லாம் கேன்சல் பண்ணிக்கணும். பாருங்கள், எதை கேன்சல் பண்ணுறோன்னு, இந்த சைடில் இருக்க நாலு எலக்ட்ரானும் நாலு எலக்ட்ரானும் கேன்சல். ஓகே, அடுத்து இங்கே இருக்கிற ஹெச் டூ ஓ, இந்த சைடு ரெண்டு ஹெச் டூ ஓ, அந்த பக்கம் நாலு ஹெச் டூ ஓ. நீங்களே பாருங்கள், இந்த சைடு ரெண்டு ஹெச் டூ ஓ, இந்த சைடு நாலு ஹெச் டூ ஓ. ஓகேவா? எந்த சைடு அதிகமாக இருக்கோ அதுலேருந்து ரெண்டு குறைஞ்சிருங்க. வினை விளை பொருள் பக்கம் இருக்க ரெண்டு ஹெச் டூ ஓவை நாலுலேருந்து வினைபடு பொருள் பக்கத்தில் இருக்க ரெண்டு ஹெச் டூ ஓலேருந்து கழிச்சா ரெண்டு ஹெச் டூ ஓ தான் வினை விளை பொருள் பக்கம் இருக்கும். இப்போ மீதம் இருக்கக்கூடியதெல்லாம் பாருங்கள், டூ ஹெச் டூ இருக்குது. Okay, yes, two H two O இருக்குது. அடுத்து இந்த ஃபோர் ஓஹெச் மைனஸும் ஃபோர் ஓஹெச் மைனஸும் கேன்சல். இப்போ மீதம் இருக்கிறது பாருங்கள், டூ ஹெச் டூ இருக்குது. அடுத்து ஆக்சிஜன் இருக்குது. ஓகேவா? Two H two plus O two gives remaining இந்த சைடு என்ன இருக்குது? ஸோ இந்த சைடு என்ன மட்டும்தான் இருக்குது? ஃபோரில் டூ போயிருச்சு, இந்த ஃபோரில் டூ ஆக்சிஜன் டூ நீர் போயிடுச்சு. Remaining two H two O தான் வினை விளை பொருள் பக்கம் இருக்குது. ஸோ அதனால தான் வினை எழுதும்போது டூ ஹெச் டூ என்ன பண்ணியிருக்காங்க? ஸோ வினை எப்படி எழுதியிருக்காங்க? Two H two gas plus O two gas gives O two gas gives two H two O திரவம். ஓகேவா? புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ மேற்கொண்ட வினையில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் எரிதல் வினை வந்து நடக்குது. ஹைட்ரஜன் எரிதல் வினையை ஒத்துருக்குது. இதில் நேரடியாக வினை நிகழ் வினைபுரியாது ஆக்சிஜனேற்றம் ஒடுக்க வினைகள் முறையே நேர்மின் முனையில் ஆக்சிஜனேற்றமும் எதிர்மின் முனையில் ஒடுக்கமும் தனித்தனியாக நிகழுது. ஸோ ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலத்தை போலவே என்னென்ன எரிபொருட்கள் எரிபொருள் மின்கலங்கள் இருக்குதுன்னு டூ மார்க்கில் கேட்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ். இது ஒரு டூ மார்க் கொஷினாக கேட்கலாம். எரிபொருள் மின் சேமிப்பு கலன் எது அப்படின்னா ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின் சேமிப்பு கலன். அடுத்து புரோப்பேன் ஆக்சிஜன் புரோப்பேன் ஆக்சிஜன் எரிபொருள் சேமிப்பு கலன் சேமிப்பு மின்கலன். அடுத்து மீத்தேன் ஆக்சிஜன் எரிபொருள் கலங்களும் இருக்குது. ஸோ இதே மாதிரியே வினை நடக்குது ஸ்டூடெண்ட்ஸ். புரியுதா?